கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எதிர்காலத்தை பற்றி நமக்கு தெரியாது, அது ஒரு மறைபொருளாகவே ஆண்டவர் வைத்திருக்கிறார். எதிர்காலம் நமக்கு தெரியுமானால் நம்ம இஷ்டப்படி நம்ம ஆட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அதெல்லாம் ஒரு மறைவாகவே ஆண்டவர் வச்சிருக்கிறார். நம்முடைய வழிகளை என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் என்ன செய்யணுமா? நம்பிக்கையாக என்ன செய்யணுமா? இருக்கணுமா. ஆண்டவர்கிட்ட ஒப்பித்து முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே நீரே என்னை நடத்தும், நீரே எனக்கான காரியங்களை ஏற்பட்டுக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவரிடத்துல என்ன செய்யணும்? ஒப்புவிக்கணுமா. ஒப்பிச்சுட்டோம்னா அவரே காரியத்தை வாய்க்கப்படுவார். ஏன்னு சொன்னா அவர் சிந்தனையில் பெரியவர், செயலில் மகத்துவமானவர். அவரே எல்லா காரியத்தையும் சரியாக என்ன செய்வார்? செய்துடுவார். நாம சில காரியங்களை நினைப்போம், ஆனா அதை நம்ம என்ன செய்ய முடியாது? ஆண்டவருக்கு நம்ம என்ன செய்ய முடியாது? கட்டளையிட முடியாது. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, என் கரத்தின் கிரியைகளை குறித்து என் கட்டளையிடுங்கள்னு சொல்லி வசனம் இருக்கு. ஆனாலும் எல்லாத்துக்கும் நாம என்ன செய்வோம்? ஆண்டவர் சொல்றாரு, சார் தன்னுடைய அன்பினால அவர் சொல்றாரு, நான் உங்களுடைய தகப்பேன், நீங்க நான் என்ன செய்யணுங்கிறது நீங்க கட்டளையிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அன்பினால சொல்றாரு. அதுக்காக நம்ம எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கட்டளையாக என்ன செய்ய முடியாது சொல்லிட்டு நீ இதை கட்டாயம் நிறைவேற்றினாதான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. பாருங்க அருமையானவர்களே, அவருடைய விருப்பப்படி அவருடைய சித்தத்தின்படி செய்யறதுக்கு தான் நம்ம தயாராக என்ன செய்யணும் இருக்கணும். அவருக்கு தான் தெரியும், முற்காலம் தெரிந்தவர், அவருக்கு எல்லா காரியங்களும் தெரியும். நேற்று நடந்தது தெரியும், இன்றைக்கு நடந்தது தெரியும், நாளைக்கு நடக்கிறது என்ன செய்யும் தெரியும். ஆகையினால அவர்கிட்ட போய் நம்ம என்ன செய்ய முடியாது? போட்டி போட முடியாது, இதுதான் செய்யணும்னு சொல்ல முடியாது. அநேக நேரங்களில் நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கு தானே நம்முடைய காரியங்கள் சரி, நம்முடைய யோசனைகள் சரி, நம்முடைய சிந்தனைகள் சரி அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஒரு மீன் பிடிக்க கூடிய ஒரு வயதான பெரியவர் இருந்தாராம். அவர் வந்து வயதானவர் தான், கொஞ்சம் முடியாது, ஆனாலும் கூட கடல்ல மீன் பிடிக்க போக வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாராம். நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேற வலையை தூக்கிட்டு போயிடுவாங்க, படகுல போயிடுவாங்க. அநேக நேரத்தில் இவர் சரி இவர் போறேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி இவரை போக விட்டுட்டு மற்றவங்க காத்திருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஆளை காணாமலே போயிடுவாராம். ஐயோ காணாமலே போயிட்டாருன்னு சொல்லி பழைய தேடி போய் கூப்பிட்டு வருவாங்களாம். சரி இது கூப்பிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே இப்போ பல தடவை நடந்திருக்கு. ஒன்று இவரை இப்படி தேடி தெரிஞ்சு நமக்கு முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு திசை காட்டி கருவியை வாங்கி கையில் கொடுத்தாங்களாம். இந்த காம்பஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது இந்த வடக்கு நோக்கி அந்த முனை வந்து வடக்கு நோக்கி இருக்குமே, அதை கொண்டு கொடுத்தாரா. பார்த்துட்டு இதை பார்த்துடுங்க, நீங்கள் வந்து திசை இந்த பார்த்தீங்கன்னா திசை தெரியும், நீங்கள் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அதை கையில் கொண்டு போகிற பிறகு இவர் 2 நாள் வரவே இல்லையா. இந்த ஆட்களுக்கு வாங்கி கொடுத்த ஆட்களுக்கு ரொம்ப தலைவலியாக போச்சு, இந்த ஆளுக்கு போய் வாங்கி கொடுத்தமே கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்க, சரின்னு தேடி போயிருக்காங்க. தேடி போய் பழையபடி இழுத்துட்டு வந்துட்டாங்களாம். வந்துட்டு என்னவே உங்ககிட்ட திசைகாட்டி கருவி வாங்கிட்டு நீர் என்ன வேலை பண்ணிட்டு இருக்குன்னு அவர் சொன்னாராம், நான் வடக்க போகணும்னு நினைச்சிட்டு போனேன்னா அது வேற ஒரு திசையை காட்டுது. அப்படி இருக்க சில பேர் அது என்னத்துக்கு அதை எதுக்கு வீணா தூக்கிட்டுன்னு சொல்லி கடல்ல போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பாருங்க, இவர் எங்கேயோ வேற திசையை போயிட்டு வடக்க போயிடுறேன்னு சொல்லி இவர் வடக்குன்னு இவர் என்ன நினைக்கிறாரோ அதை காட்டணும்னு சொல்லி அவர் என்ன செய்திருக்காரு நினைச்சிருக்காரு. வடக்கு திசைக்கு போனா தானே அது வடக்குன்னு காட்டும். ஆகையினால என்ன செய்ய வீணா போயிட்டு. அது போலதான் பாருங்க, நம்ம ஆண்டவர் கையில நம்ம ஆண்டவர் தந்திருக்க அறிவுங்கிற பொக்கிஷம் இருக்கு, ஞானங்கிற பொக்கிஷம் இருக்கு, அதை நம்ம உபயோகிக்கிறது கிடையாது. நம்ம நாமே நம்ம புத்திமான் நினைக்கிறோம். பாருங்க, நீதிமொழிகள் 3:7 போட்டுருக்கு பாருங்க, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே அப்படின்னு சொல்லி, எல்லாம் எனக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க மனுஷர்கள். இப்போ பாருங்க, பழைய காலம் மாதிரி கிடையாது, எல்லாம் கையளவுல என்ன செய்யுது, உலகம் சுருங்கிட்டு பாருங்க சார். நம்முடைய கைபேசியில பாருங்க, எல்லாம் நம்ம உலகம் முழுவதும் நம்ம தொடர்பு கொள்ளலாம், உலகத்துல உள்ள எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்க்க முடியும். ஆகையினால நம்ம அதை கண்டுபிடிக்கிறவங்க கூட நினைக்கிறாங்க, நம்ம தெரியல, அதை பார்த்துட்டு இருக்க நம்ம ஆட்கள் நினைச்சிடுறாங்க நம்ம தான் பெரிய ஞானவான் அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஆக நம்முடைய தேவைகளை ஆண்டவர்கிட்ட சொல்றதுல தப்பு கிடையாது. ஆனா அது எல்லாம் கட்டாயம் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. பாருங்க, 1 யோவான் 5:14 போட்டிருக்கு, எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, அந்த சின்ன நம்ம இது வெட்டி காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை கத்தி கிடச்சுன்னா கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அது மாதிரி நமக்கு விருப்பமான உணவுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு ஆசை. அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம அப்பதான் பிறந்த பிள்ளை, அது என்னத்தை கொடுத்தாலும் வாயத்தான் திறக்கும், இந்த மைனா குஞ்சு மாதிரி. அப்போ அந்த பிள்ளைக்கு நம்ம கறி சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இறைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். எது கொடுக்கணும்னு அவங்க நமக்கு தெரியும். அதுபோல நாம என்ன செய்யணும், ஆண்டவர் தர்றதுதான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் நினைக்கணும். அது மாதிரி பாருங்க, சில சமயங்கள்ல ஆண்டவர் விரும்பி கேட்டாரு அப்படி கேட்டாருன்னு சொல்லி கொடுத்துருவாரு. பாருங்க, கத்தியை கேட்டாச்சுன்னு சொன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். ரொம்ப பிடிவா பிடிச்சாருமா ஆண்டவர் இருப்பார், கத்தியை கொடுத்துட்டு குத்திட்டு சாவுன்னு சொல்லி என்ன செய்வார், விட்டுருவார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் தர்றது நல்லதுதான் சொல்லி நம்ம பொறுமையாக நாம கேட்கறது கிடைக்காட்டா கூட அது நல்லதுதான் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். ஆண்டவர் ஒருவேளை நம்ம கேட்கறத உடனே தராட்டாலும் பிந்தி தந்தாலும் அது பெஸ்ட்டாக என்ன செய்வார், தருவார். ஆகையினால நாம என்ன செய்யணும், நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவரே காரியத்தை நமக்காக வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தை நம்ம எப்போதும் நம்முடைய மனதில் வைத்துக்கொண்டு வருத்தப்படாமல் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.